முந்திரி உற்பத்தி மற்றும் அதன் தொழிலாளர் நலனுக்காக தமிழ்நாடு முந்திரி வாரியம் அமைக்கப்படும் என அறிவிப்பு. தமிழகத்தில் முந்திரி உற்பத்தியை அதிகரித்து அதன் தொழிலை மேம்படுத்த தமிழ்நாடு முந்திரி வாரியம் அமைக்கப்படுவதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வெளியிட்ட அறிக்கையில், முந்திரி உற்பத்தியை அதிகரிக்கவும் முந்திரி சார் தொழில் நிறுவனங்களுக்கு ஊக்கமளிக்கவும் முந்திரி தொழிலில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களின் நலனுக்காகவும் ரூபாய் பத்து கோடி மதிப்பில் தமிழ்நாட்டில் முந்திரி வாரியம் ஏற்படுத்தப்படும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை செயல்படுத்தும் விதமாக மாநில அளவிலான முந்திரி வாரியத்தை அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாடு முந்திரி வாரியம் கடலூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படும். துறை அமைச்சர் வாரியத்தின் தலைவராகவும் அரசு பிரதிநிதி துணைத் தலைவராகவும் வேளாண்மை உற்பத்தி ஆணையர் செயலாளராகவும் துறை அதிகாரிகள், விவசாயிகள் உள்ளிட்ட பனிரெண்டு உறுப்பினர்கள் கொண்டதாக இந்த குழு இருக்கும். இது தவிர முந்திரி வாரிய செயல்பாடுகளை ஒருங்கிணைத்து மேற்கொள்ள வேளாண்மை உற்பத்தி ஆணையர் தலைமையில் நிர்வாக குழு அமைக்கப்பட்டுள்ளது. முந்திரி உற்பத்தி, பதப்படுத்துதல், முந்திரி தொழிலாளர்களின் நலன் காத்தல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை குறித்து விவாதித்து முடிவெடுக்க மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை நிர்வாக குழு கூட்டம் நடத்தப்படும். இதற்கிடையே தமிழகத்தில் முந்திரி உற்பத்தி முந்திரி தொழிற்சாலைகளின் தேவையை முழுமையாக பூர்த்தி செய்ய இயலாத நிலையில் உள்ளதால் அதனால் ஆப்பிரிக்காவில் இருந்து முந்திரி கொட்டைகள் இறக்குமதி செய்யப்படுகிறது. இந்த நிலையை சீராக்கும் விதமாக முந்திரி உற்பத்தியில் தன்னிறைவு அடைவதை நோக்கமாக கொண்டு தமிழ்நாடு முந்திரி வாரியம் செயல்படும். இதன் மூலம் முந்திரி சாகுபடி, அறுவடை, மதிப்பு கூட்டுதல் தொடர்பாக புதிய வேலைவாய்ப்புகள் பெருகும். உழவர்களின் தேவைக்கேற்ப அதிக மகசூல் தரும் புதிய ரகங்கள், இயந்திர தொழில்நுட்பங்கள், பூச்சி நோய் மேலாண்மை குறித்து ஆலோசனைகள் வழங்குதல், புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துதல், முந்திரி பதப்படுத்தும் நிலையம் அமைத்தல் தொடர்பாக நிதியுதவி மற்றும் திட்டங்கள் குறித்து ஆலோசனை வழங்குதல், முந்திரிக்கான சேமிப்பு வசதிகள், ஏற்றுமதியை ஊக்குவித்தல் போன்ற பல்வேறு பணிகள் வாரியத்தில் மேற்கொள்ளப்படும். இதன் மூலம் முந்திரி தொழிலில் ஈடுபட்ட அனைவரும் பயன்பெறுவதுடன் முந்திரி தொழில் மேம்படுத்தப்படும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது.